தூத்துக்குடி மாவட்டம் கொம்மடிக்கோட்டையில் உயர்கோபுர விளக்கு, குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆகியவற்றை மாவட்ட ஊராட்சித் தலைவர் பிரம்மசக்தி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் ஒன்றியம் கொம்மடிக்கோட்டை விசுவாசபுரத்தில் புனித அந்தோணியார் ஆலயம் முன்பு பங்கு மக்கள் சார்பில் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட மின் கோபுர விளக்கு திறப்பு விழா மற்றும் மாவட்ட ஊராட்சி பொது நிதியிலிருந்து பதினான்கு புள்ளி பதினஞ்சு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவிற்கு சாத்தான்குளம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபதி தலைமை வகித்தார். மாவட்ட ஊராட்சி கவுன்சிலர் தேவவிண்ணரசி முன்னிலை வகித்தார். ஒன்றிய ஆணையர் ராஜேஷ்குமார் வரவேற்றார். ஆலய பங்கு தந்தை சொக்கன் குடியிருப்பு அதிசய மணல் மாதா திருத்தல அதிபர் ஜான்சன்ராஜ் ஆரம்ப ஜெபம் நடத்தினார். மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பிரம்மசக்தி பங்கேற்று மின்கோபுர விளக்கு, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆகியவற்றை திறந்து வைத்தார். இந்த விழாவில் ஒன்றிய கவுன்சிலர் செல்வம், சாஸ்தாவிநல்லூர் விவசாய நலச்சங்க செயலாளர் லூர்துமணி, சாத்தான்குளம் தெற்கு வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் லாரன்ஸ், விசுவாசபுரம் ஆனந்தராஜ் உள்ளிட்ட பங்கு மக்கள் பலர் கலந்து கொண்டனர். முடிவாக வட்டார வளர்ச்சி அலுவலர் சுடலை நன்றி கூறினார்.
சுடலை சார் அவர்களுக்கும், தேவ விண்ணரசி நமது மாவட்ட கவுன்சிலர் அவர்களுக்கும், செல்வம் அக்கா ஒன்றிய கவுன்சிலர் அவர்களுக்கும், கௌரவ தலைவர் எஸ் சிலுவை பிச்சை அவர்களுக்கும், புனித அந்தோனியார் நிர்வாக தலைவர் ஒய் ஆர் தனேசேகர பாண்டியன் அவர்களுக்கும், லாரன்ஸ் மகிழன் ராஜா அவர்களுக்கும், ஜெய சார்லஸ் செல்வன் அவர்களுக்கும், அலெக்சார் அவர்களுக்கும் மற்றும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.